வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம iPhone ஐ ஃபேக்டரி செட்டிங்ஸ்க்கு எப்படி ரீசெட் செய்யலாம் என்பதை பார்க்க போறோம். இதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னா, உங்கள் போனை விற்கணும்னு இருக்கட்டும், பரிசாக கொடுக்கணும்னு இருக்கட்டும், அல்லது மற்றொரு போனுக்கு மாற்றணும்னு இருக்கட்டும், இந்த ரீசெட் செஞ்சாதான் அந்த போன் ரெடி ஆகும்னு பார்த்துக்கணும். அதனால் இந்த ப்ரோசஸ்ல என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு நாம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். Step one, backup creation. முதலில் செட்டிங்ஸ்க்கு போயிட்டு iCloudக்கு செல்லணும். அங்கே உங்களோட iCloud backup I on பண்ணி இருக்கீங்களா பார்த்துக்கோங்க. ஆன் இருக்கிறதா கன்ஃபர்ம் பண்ணிட்டு பேக்கப் now செஞ்சுட்டு உங்களோட டேட்டா சேவ் ஆகிருச்சுன்னு கண்டிப்பா பார்த்து தான் அடுத்த ஸ்டெப்க்கு போகணும். இது உங்களோட டேட்டா சேவ் ஆயிருக்கும் போது எந்த டேட்டாயும் தவறாம மறுபடியும் புதிய போனில் ரெஸ்டோர் பண்ணலாம். Step two, sign out of iCloud. இப்போ இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, iCloud அக்கவுண்ட்ல இருந்து சைன் அவுட் செய்யணும். செட்டிங்ஸ்க்கு போய் உங்களோட பெயருக்கு கீழே எல்லா ஆப்ஷன்களையும் ஸ்க்ரோல் பண்ணி சைன் அவுட் அடுத்தது ஆப்பிள் ஐடி பாஸ்வேர்டை பண்ணிட்டு டர்ன் ஆஃப் பண்ணிடுங்க. iCloud account இப்போ போனிலிருந்து முழுமையாக ரிமூவ் ஆகிடும். Step three, erasing content. இப்போ மூன்றாவது மற்றும் கடைசி ஸ்டெப் என்னன்னா, போனிலிருந்து எல்லா டேட்டா யையும் மொத்தமாக erase பண்ணணும். செட்டிங்ஸ்ல ஜெனரலுக்கு போயிட்டு கீழே சென்று erase all content and settings அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தேர்ந்தெடுத்து கண்டினியூ கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் போன் பாஸ்கோட் கேட்கும். என்டர் பண்ணிட்டா போனில் உள்ள எல்லா டேட்டாவும் அழிக்கப்படும். அப்புறம் போன் welcome ஸ்கிரீனுக்கு ரீசெட் ஆகிடும்.
SIM removal ஒரு முக்கியமான விஷயம். உங்கள் சிம் கார்டை மறக்காம எடுத்துக்கோங்க. சிம் ரிமூவல் டூல் இருந்தா அதை பயன்படுத்தி ட்ரே ஐ எடுத்து சிம் ஐ வெளியே எடுத்துட்டு ட்ரே ஐ மீண்டும் போனில் வைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிம் கார்டை உங்கள் புதிய போன்ல போடலாம். அப்போ இப்படிதான் iPhone ஐ ஃபேக்டரி செட்டிங்ஸ்க்கு ரீசெட் செய்வது. இந்த ப்ரோசஸ் பயனுள்ளதாக இருந்ததா? காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.